இந்தியாவின் மிகப்பெரிய கிரில்டு பர்கர் செயின் பிக்கிஸ் பர்கர் புதிய விற்பனை நிலையத்தை துவக்கியுள்ளது. கோவை ஒண்டிப்புதூரில் இந்தியாவின் மிகப்பெரிய கிரில்டு பர்கர் செயின் பிக்கிஸ் பர்கர் புதிய விற்பனை நிலையத்தை தொடங்கியுள்ளது. வாடிக்கையாளர்கள் ரூபாய் நாற்பத்தி ஒன்பதுக்கு ஒரு வெஜ் பர்கரையும் ரூபாய் எண்பத்தி ஐந்துக்கு கிரில்டு சிக்கன் பர்கரையும் வாங்க முடியும். பிக்கிஸ் பர்கர் நாட்டில் மிக வேகமாக வளர்ந்து வரும் கிரில் பர்கர் செயின் ஆகும். பெங்களூருவை தலைமையிடமாக கொண்ட பீமர் ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் லிமிடெட் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த பர்கர் நிறுவனம் வலுவான கூட்டமைப்புடன் நாடு முழுவதும் நூத்தி ஐம்பது விற்பனை நிலையங்களை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்னில் தொடங்கப்பட்ட இந்த பிராண்ட் இந்தியா முழுவதும் உள்ள பர்கர் பிரியர்களால் பிரபலமடைந்தது. பிக்கிஸ் பர்கர் தமிழ்நாட்டில் மட்டும் இருபத்தி ஒரு கிளைகளை கொண்டுள்ளது மற்றும் கோவையில் பீளமேடு, சரவணம்பட்டி, சாய்பாபா காலனி, புரூக் பீல்ட்ஸ் மால் மற்றும் தற்போது ஐந்தாவது கிளையை திருச்சி ரோடு ஒண்டிப்புதூர் செயின்ட் ஜோசப் பள்ளி அருகில் தொடங்கப்பட்டுள்ளது. புதிய கிளையை ஸ்ரீ ரங்கநாதர் வால்விஸின் தொழில்நுட்ப இயக்குனர் இளங்கோவன் அவர்கள் பிக்கிஸ் பர்கர் ஒண்டிப்புதூர் அவுட்லேண்டின் பிரான்சிஸ் உரிமையாளர் சுதர்சன், பிக்கிஸ் பர்கரின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் மாஸ்டர் பிரான்சிஸ் மிதுன் அண்ட் அருண் மற்றும் பீமரைச் சேர்ந்த சமித் ஆகியோர் முன்னிலையில் தொடங்கி வைத்தனர். புதிதாக ஒண்டிப்புதூரில் தொடங்கப்பட்டுள்ள விற்பனை நிலையத்தில் எழுபதற்கும் மேற்பட்ட நான்வெஜ் பர்கர் வகைகள் கிடைக்கும். சைவ பிரியர்களுக்கு இருபதற்கும் மேற்பட்ட வெஜ் பர்கர்கள் வகைகள் கிடைக்கும். பர்கர்கள் தவிர அதில் ரேப்கள், crinkle fries, chicken wings, cookies, shakes, mojitos, meal box மற்றும் டெசர்ட்கள் உள்ளன. பிக்கிஸ் பர்கரின் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியின் மாஸ்டர் பிரான்சிஸ் மிதுன் அண்ட் அருண் பேசுகையில், எங்கள் பர்கர்களின் தனித்துவமான சுவையில் மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பதாக தெரிவித்தனர். எங்கள் பர்கர்களில் இந்திய மசாலா பொருட்களை பயன்படுத்துகின்றோம். எங்கள் தனித்துவமான கிரில் பர்கர்கள் வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் வழங்குவதில் மிகவும் மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் இருக்கின்றோம் என்று தெரிவித்தார். ஒண்டிப்புதூரில் உள்ள கிளையில் சுமார் முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு வாடிக்கையாளர்கள் உணவருந்தலாம். இரண்டு நபர்கள் ரூபாய் முன்னூறிலிருந்து ரூபாய் நானூறுக்கு இங்கு சாப்பிடலாம். வாடிக்கையாளர்கள் தங்களுடைய கிரில் பர்கர்கள் மற்றும் ஹாலோவின் வேடிக்கை கண்டிப்பாக சாப்பிட வேண்டும் என்றார். திறப்பு விழா சலுகையாக முதல் பத்து பதினைந்து நாட்களுக்கு ஒரு பர்கர் வாங்கினால் ஒரு பர்கர் இலவசம்.